மஹாலய பட்ச காலம் ஆரம்பித்து விட்டது. அதாவது இன்று திங்கட்கிழமை எட்டு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய நாள் முதல் வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மகாலய அமாவாசை வரைக்கும் இருக்கின்ற இந்த இடைப்பட்ட காலத்தை தான் இந்த பதினைந்து நாட்கள்ல கண்டிப்பான முறையில நம்முடைய முன்னோர்களை நினைத்து நம்ம வழிபாடு பண்ணணும். இந்த பதினைந்து நாட்களும் ரொம்ப ரொம்ப விசேஷமானது. முடிந்த அளவிற்கு யாருக்காவது ஒருத்தருக்கு தானம் பண்ணுங்க. ஆண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைத்து முன்னோர்களை நினைத்து நீங்க வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது பெண்கள் எள்ளும் தண்ணீரும் இறைக்கக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். வீட்டுல முன்னோர்களுடைய படம் இருந்தால் தினசரி அவர்களுக்கு ஏதாவது உணவு வைக்கணும், தண்ணீர் வைக்கணும். அவர்களை மனசுல நினைச்சுக்கிட்டு ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றுங்க. பதினைந்து நாட்களும் இதை தவறாமல் பண்ணுங்க. திதி தர்ப்பணம் கொடுக்கறவங்க நீங்க மதிய நேரத்திற்குள்ள இந்த விஷயங்களை முடிச்சிருங்க. இன்றைய தினம் ஆரம்பித்து வருகின்ற செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இந்த மகாலய பட்ச காலம் அப்படின்றது இருக்கு. ரொம்ப ரொம்ப விசேஷமானது. வருடத்திற்கு ஒரு முறை வரக்கூடிய இந்த மகாலய பட்ச காலத்துலதான் மறைந்த நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு கூட்டமாக வருவதாக ஐதீகம். அதனால தான் இந்த பட்சம் அப்படின்னாலே கூட்டமாக ஒன்று சேர்ந்து வருவது அப்படின்றது அர்த்தம். இந்த பதினைந்து நாட்களும் தவறாமல் அனைவரும் மகாலய பட்ச கால வழிபாடு பண்ணுங்க. தினசரி காக்கைக்கு உணவு வைங்க. யாருக்காவது ஒருத்தருக்கு தவறாமல் இந்த பதினைந்து நாட்களும் தானம் பண்ணுங்க. தினசரி பண்ணால் நல்லது. இல்ல உங்களுடைய முன்னோர்களை நினைத்து நீங்க பண்ணணும் அப்படின்னா யாருக்காவது ஒருத்தருக்கு உணவு வாங்கி கொடுங்க. வாயில்லாத ஜீவன்களுக்கு உணவு வைங்க. பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுக்கலாம், வாழைப்பழம் கொடுக்கலாம். அதே மாதிரி நாய்களுக்கு உணவளிக்கலாம், காக்கைக்கு எச்சில் படாத உணவு அளிக்கலாம். அசைவ உணவை தவிர்த்துக்கோங்க. இந்த பதினைந்து நாட்களும் யார் ஒருவர் முன்னோர்களை நினைத்து இந்த விஷயங்களை செய்கின்றார்களோ அவர்களுடைய குடும்பம் சுபிக்ஷமாக இருக்கும். பித்ரு தோஷம் இருந்தால் நீங்கும், பித்ரு சாபங்கள் ஏதாவது இருந்தால் நீங்கும். நம்